வாட்ஸ்ஆப்பில் உங்களை ஒருவர் ப்ளாக் செய்திருந்தால் அதை கண்டுபிடிப்பதற்கு மூன்று வழிகள் உள்ளன. அது குறித்து பார்க்கலாம். வாட்ஸ்அப் என்பது நம் அனைவரின் வாழ்விலும் ஒரு முக்கிய அங்கமாகும். இப்போது பெரும்பாலான மக்கள் அதன் மூலம் தொடர்பு கொள்கிறார்கள். இப்போது ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய பணிக்கும் பயன்பாட்டில் குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன. இதனால் தொடர்பு எளிதாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் நாளின் எந்த நேரத்திலும் செய்திகளை அனுப்பும் சிலர் இருக்கிறார்கள். குறிப்பாக உங்கள் வணிகத்திற்காக அல்லது ஏதாவது ஒருவருக்கு தொடர்ந்து விளம்பர செய்திகளை அனுப்பினால் அந்த நபரும் வருத்தப்படுவார். சில சமயங்களில் அவர் கோபத்தால் உங்களை ப்ளாக் செய்யவும் வாய்ப்பு உள்ளது. பல சமயங்களில் சண்டை போடும் நண்பர்களுக்குள் கூட இப்படி நடக்கும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், ப்ளாக் செய்யப்பட்டால் எந்த அறிவிப்பையும் வாட்ஸ்ஆப் அனுப்பாது. ஆனால் சில அறிகுறிகள் மூலம் நாம் இன்னொரு நபரால் ப்ளாக் செய்யப்பட்டுள்ளோமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். இரட்டை டிக் குறி அனுப்பிய செய்தி வாசிக்கப்பட்டதா இல்லையா என்பதை காட்டும் இரட்டை நீல நிற டிக் செக் குறியை நீங்கள் காணவில்லை என்றால் நீங்கள் ப்ளாக் செய்யப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு சாம்பல் நிற டிக் குறியை மட்டுமே காண்பீர்கள், அதாவது செய்தி உங்களால் அனுப்பப்பட்டுவிட்டது, ஆனால் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ப்ரொஃபைல் போட்டோ உங்களை நண்பரின் ப்ரொஃபைல் போட்டோவை உங்களால் பார்க்க முடியவில்லை என்றால் ஒருவேளை நீங்கள் அவர்களால் ப்ளாக் செய்யப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. ஆன்லைன் ஸ்டேட்டஸ் உங்களால் ஆன்லைன் ஸ்டேட்டஸ் அல்லது கடைசியாக பார்த்த தொடர்பை பார்க்க முடியாவிட்டால், நீண்ட நாட்களாக இப்படி இருந்திருந்தால் நீங்கள் ப்ளாக் செய்யப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அழைப்பு உங்களால் ஒரு நபரை அழைக்க முடியவில்லை மற்றும் இது பல நாட்களாக நடந்து கொண்டிருந்தால் அந்த நபரால் நீங்கள் ப்ளாக் செய்யப்பட்டிருக்கலாம். குழு நீங்கள் ஒரு குழுவின் நிர்வாகியாக இருந்து சம்பந்தப்பட்டவரை சேர்க்க முடியாவிட்டால் அந்த நபர் உங்களை ப்ளாக் செய்திருக்கலாம்.